மதுரையில நடந்த தமிழக வெற்றி கழகத்தோட மாநாட்டுல கட்சி தலைவரான விஜய ரேம்ப்ல ஏறி பார்க்க சில பேர் முயற்சி பண்ணியிருக்கிறாங்க. அப்போ பவுன்சர்களால தூக்கி எறியப்பட்டதா ஏற்கனவே ஒரு இளைஞர் வந்து புகார் கொடுத்திருந்தாரு. அதுக்கப்புறம் இன்னொருத்தரும் தானும் பவுன்சர்களால தூக்கி எறியப்பட்டதா சொல்லவும் செஞ்சிருக்கிறார். மதுரையில ஆகஸ்ட் இருபத்தி ஒன்னாம் தேதி தமிழக வெற்றி கழகத்தோட ரெண்டாவது மாநில மாநாடு நடந்துச்சு. அந்த மாநாட்டுல கட்சியோட தலைவரான விஜய் நடந்து வர்றதுக்கான நடபாதையும் அமைச்சிருந்தாங்க. அந்த நடபாதையில விஜய் நடந்து போகும்போது பாதுகாப்புக்காக சில பவுன்சர்களும் வந்திருந்தாங்க. அப்ப கூட்டத்துக்கு வந்தவங்க அந்த நடபாதையை நெருங்காதபடி ஏற்பாடுகளும் செஞ்சிருந்தாங்க. ஆனாலுமே அதையும் மீறி சில இளைஞர்கள் அந்த நடபாதையில ஏறவும் செஞ்சாங்க. பொதுவாகவே பார்த்தோம்னா விஜய் தன்னோட மாநாட்டுல ரேம்ப் வாக் பண்ணுவார். அதை பார்த்து ரசிக்கிறதுக்கே சில கூட்டம் மாநாட்டுக்கு வருவாங்க. தளபதி விஜய் ரேம்ப் வாக் வரும்போது சில தீவிர ரசிகர்கள் அந்த ரேம்ப்ல ஏறி முயற்சி பண்றதையும் பார்க்கவும் முடிஞ்சிச்சு. இதனாலதான் முன்னெச்சரிக்கையா இந்த மதுரை மாநாட்டுல ரேம்பை சுத்தி போடப்பட்ட தடுப்பு கம்பியில கிரீஸையும் தடவி இருந்தாங்க. ஆனாலுமே சில ரசிகர்கள் மற்றும் தொண்டர்கள் அந்த தடையையும் மீறி விஜய் கிட்ட போய் பார்க்க அந்த ரேம்ப்ல ஏறி இருக்கிறாங்க. விஜய் ரேம்ப்ல நடந்து வரும்போதே பவுன்சர்ஸும் பின்னாடி வந்துகிட்டே தான் இருந்தாங்க. அப்ப பவுன்சர்ஸ் வந்து ரேம்ப்ல ஏறின அந்த நபரை பிடிச்சு தூக்கி வீசுறாங்க. இந்த வீடியோ வந்து சோசியல் மீடியால பெரிய சர்ச்சையும் ஏற்படுத்திருச்சு. இதுல பார்த்தோம்னா விஜயோட ரசிகருக்கு இந்த நிலைமை அப்படியான ஒரு சர்ச்சையும் ஏற்பட்டுச்சு. ஆனா தளபதி விஜய் அந்த பவுன்சரோட செயலை பார்த்த உடனே அவர் பின்னாடி போக சொல்லிட்டாரு. ஆனா எப்படியோ மாநாடும் சக்சஸ்ஃபுல்லா முடிஞ்சிச்சு. அதுக்கப்புறம் தான் அவர் தூக்கி வீசப்படுற நபர் என்னுடைய மகன் தான் சொல்லி பேட்டி கொடுத்திருக்கிறார் சந்தோஷ்ங்கிறவர். இதை வந்து சந்தோஷோட மகன் சரத்குமார் மறுக்கவும் செஞ்சிருந்தார்.
இன்ன வரைக்கும் யாரும் எதுவும் என்கிட்ட பேசல. ஆனால் த்ரெட்டன் கால்ஸ் நிறைய வந்துகிட்டு இருக்குது. அவரோட ரசிகராக ஒரு ஆர்வத்தில் பார்க்க போனே தவிர மற்றபடி எந்த உள்நோக்கத்தோட நான் தூக்கி வீசினால தான் நான் கம்பியை பிடிச்சிக்கிட்டு தொங்குறேன்.
ஆனா திடீர்னு ஆகஸ்ட் இருபத்தி ஆறாம் தேதி பெரம்பலூர் காவல் நிலையத்துல சந்தோஷம் அவருடைய மகனான சரத்குமாரும் புகார் ஒண்ணு கொடுத்திருக்கிறாங்க. அந்த புகார்ல அவர் என்ன சொல்லியிருந்தாருன்னா, தான் அந்த மதுரை மாநாட்டுல கலந்துகிட்டதாகவும் அப்ப வந்து பவுன்சர்கள் தன்னை தூக்கி எறிஞ்சதால தன்னோட மார்பு மற்றும் வலது விலா எலும்புல அடிபட்டதாகவும் அதனால ஹாஸ்பிட்டல் அட்மிட் ஆகி சிகிச்சை எடுத்துட்டு வர்றதாகவும் சொல்லியிருக்கிறார். அதனால இப்படி எனக்கு அடிபட்டதாலையும் தனக்கு யாருக்குமே உதவிக்கு வராததால கட்சி தலைவரான விஜய் மீதும் பாதுகாப்புக்கு வந்த பவுன்சர்கள் மீதும் நடவடிக்கை எடுக்கணும்னு சொல்லிட்டு அதுல குறிப்பிட்டிருக்கிறாரு. இதுல நல்லா பாத்தீங்கன்னா சந்தோஷ் வந்து தன்னுடைய மகனை தான் பவுன்சர்கள் தூக்கி எறிஞ்சாங்க அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருந்தார். ஆனா சரத்குமார் அதை மறுக்கவும் செஞ்சிருந்தார். ஆனா திடீர்னு விஜய் மேலையும் பவுன்சர்கள் மேலையும் கேஸும் கொடுத்திருக்கிறாங்க. ஏன் அவர் இப்படி மாத்தி மாத்தி பேசவும் செய்யணும்? சப்போஸ் இது ஃபேக்கான கம்ப்ளைண்டா இருந்துச்சுன்னா அவர் மேலேயே நடவடிக்கை பாயவும் செய்யும். இவர் இப்படி மாத்தி மாத்தி பேசினது ஏன்னு சொல்லிட்டு சில நியூஸ் சேனல்ஸும் அவர்கிட்ட போய் கேட்டிருக்கிறாங்க.
அதுக்கு அவர் என்ன சொல்லியிருக்காருன்னா, கட்சிக்கு கெட்ட பேர் ஏற்படக்கூடாது அப்படிங்கிறனாலதான் நான் அமைதியாவே இருந்தேன், ஆனா பவுன்சர்களால தூக்கி வீசப்பட்டது நான் தான் அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருக்கிறார். இதுல சரத்குமார் பெரம்பலூர் காவல் நிலையத்துல தான் புகாரை கொடுத்திருக்கிறார். அதனால தவெக தலைவரான விஜய் மேலையும் அடையாளம் தெரியாத பவுன்சர்களான பத்து பேர் மீதும் மூன்று பிரிவுல வழக்கு பதிவு செய்யப்பட்டிருக்கு. இந்த வழக்கு இப்போ மதுரை மாவட்ட போலீஸ் ஸ்டேஷனுக்கு மாற்றமும் செஞ்சிருக்காங்க. இப்படி ஒரு கேஸ் போயிட்டு இருக்கா. இப்போ ஒரு திருப்பமா கள்ளக்குறிச்சி மாவட்டம் திருவெண்ணெய்நல்லூர் தாலுகாவை சேர்ந்த அஜய் என்கிறவர் தன்னோட இன்ஸ்டாகிராம் பக்கத்துல ஒரு வீடியோ ஒண்ணு வெளியிட்டிருக்கிறார்.
ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோ நிறைய பேர் பார்த்துருப்பீங்க. இது வேற யாரும் இல்லை, இது நான் தான். நான் ரேம்பத் மேலே ஏறி ஓடும் போது பவுன்சர் என்னை கீழே தள்ளி விட்டுருவாங்க.
அந்த வீடியோல தூக்கி வீசப்பட்ட இளைஞரை நான் தான், பவுன்சர்கள் தூக்கி வீசினவுடனே கம்பியை பிடிச்சுக்கிட்டேன், எனக்கு ஒண்ணுமே ஆகல அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருக்கிறார். அந்த மதுரை மாநாட்டுல ரேம்ப்ல ஏறினதுமே பவுன்சர்கள் என்னதான் தூக்கி போட்டாங்க. ஆனா சில பேர் எதிர்கட்சிகளோட தூண்டுதலால தேவையில்லாம விஜய் மீது புகார் கொடுத்திருக்கிறாங்க. இது யார் வேணும்னாலும் கேட்டாலும் நான் நிரூபிக்க தயார் அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருக்காரு. அதே மாதிரி அந்த சரத்குமார் புகார் கொடுத்திருக்கிறார்ல, அது பொய் அப்படிங்கிற மாதிரி தெரிவிக்கவும் செஞ்சிருக்கிறார். அந்த ரேம்ப்ல நிறைய பேர் ஏற முயற்சியும் பண்ணியிருக்கிறாங்க. அதனால பவுன்சர்கள் நிறைய பேர் தூக்கி வீசவும் பட்டிருப்பாங்க. ஆனா அஜய் என்ன சொல்றாருன்னா, அந்த ரேம்ப்ல அந்த இடத்துல இருக்கிறது நான் தான், அந்த வீடியோல இருக்கிறது நான் தான், வேற ஒருத்தர் இருக்கிறதா சொல்றது பொய் அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருக்கிறார். இதுல சரத்குமார் என்ன சொல்லியிருக்காருன்னா, ரேம்ப்ல ஓடுனது தான் இல்ல அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருக்காரு. ஆனா தூக்கி வீசினது தன்னை தான் அப்படிங்கிற மாதிரி சொல்லவும் செஞ்சிருக்கிறாரு. அதே மாதிரி அஜய் வந்து அந்த மாநாட்டுக்கு நிறைய ஃப்ரெண்ட்ஸோட போயிருக்கிறாராம். அதனால அவர்கிட்ட நிறைய வீடியோஸும் போட்டோஸும் இருக்கிறதாவும் சொல்லியிருக்கிறாரு. அதனாலதான் அந்த ரேம்ப்ல பவுன்சர்கள் தூக்கி வீசினது தான் தான் நிரூபிக்கிறதுக்கு தயாரா இருக்கிறதாவும் சொல்லியிருக்கிறாரு. ஆனா அதுக்காக பவுன்சர்கள் இப்படி ரசிகர்களை தூக்கி போடுறதெல்லாம் வரம்பு மீறி செயல் மாதிரி தான் தெரியுது. அதே மாதிரி ரசிகர்களுமே இந்த மாதிரி செயல்படாம இருக்கவும் செய்யணும். எதுக்காகனா ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு வருஷம் சட்டமன்ற தேர்தல் நடக்க போகுது. அப்போ விஜயோட ரசிகர்கள்லாம் தமிழக வெற்றி கழகத்துக்கு ஓட்டு போடுவாங்க. என்னதான் ரசிகர்கள் தமிழக வெற்றி கழகத்துக்கு ஓட்டு போட்டாலுமே மக்களும் ஓட்டு போட்டா மட்டும்தான் தமிழக வெற்றி கழகத்துக்கு சீட்டும் கிடைக்கும். அதனால இந்த மாதிரி சின்ன சின்ன இஷ்யூஸ்லாம் தவெக மாநாட்டுல இனி நடக்காம பாத்துக்கணும். அப்படாதான் மக்கள்கிட்டயும் நல்ல பேர் கிடைக்கும் செய்யும்.